This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ கடைமுடிநாதர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழையூர் என்ற கிராமத்தில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது பதினெட்டாவது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் உள்ள கிழுவை மரத்தின் கீழ் கிழுவைநாதர் இருக்கின்றார். இவரே இந்த கோவிலின் ஆதிமூர்த்தி ஆவார். இவருக்கு எதிரே நந்தியும் இருக்கின்றது. சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் தனிச்சன்னதியில் இருக்கின்றார். இத்தல விநாயகர் கடைமுடி விநாயகர் என்று திருநாமத்துடன் அழை அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வளையம் அணிந்த தட்சிணாமூர்த்தி, மேற்கு பார்த்து அமைந்த சிவத்தலம் இது. இந்த தலத்தில் காவிரி நதி இத்தலத்தில் மேற்கு நோக்கி ஓடுவது விசேஷம். உலகம் அழியும் இறுதி காலத்திலும் காப்பாற்றுபவராக இங்கு சிவபெருமான் அருளுகின்றாராம். எனவே இவருக்கு கடைமுடிநாதர் என்ற பெயர் வந்ததாக சொல்கின்றார்கள். இவர் பதினாறு பட்டைகளுடன் அமைத்து அமைந்து சோடசலிங்க அமைப்பில் இருக்கின்றார். இவரிடம் வேண்டிக் கொண்டால் பதினாறு பேர்களையும் பெறலாம் என்பார்கள். பிரகாரத்தில் உள்ள நவகிரகம் வலதுபுறம் திரும்பிய ஆவுடையார் மீது அமைந்திருக்கின்றன. எண்கோண வடிவில் உள்ள ஆவுடையாரில் கிரகங்கள் ஒவ்வொன்றும் நேர்வரிசையில் இல்லாமலும் இல்லாமல் முன்னும் பின்னுமாகவும் அமைந்திருப்பது மிகச் சிறப்பான அமைப்பாகும். இங்கு கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி இடது காதில் வளையம் அணிந்தும் வலது காதில் வளையம் அணியாமலும் காட்சி தருகின்றார். இவரைப் போலவே பைரவரும் வலது காதில் வளையம் இல்லாமல் இருப்பது வித்தியாசமான அமைப்பாகும். இங்கு அம்பாள் வரப்பிரசாதியாக இருக்கின்றாள். தெற்கு நோக்கி இருக்கும் இவளது சன்னதி எதிரேயும் ஒரு வாசல் இருக்கின்றது. திருமணத்தடை உள்ளவர்கள் இவளுக்கு வித்தியாசமான பிரார்த்தனை செய்கின்றார்கள். திருமணமாகாத பெண்கள் இவளுக்கு தாலி கட்டி வேண்டிக் கொள்கின்றார்கள்.
வரன் அமைந்த பிறகு மீண்டும் அம்பாள் கழுத்தில் இருக்கும் தாலியை தங்களது கழுத்தில் கட்டி அம்பாளை வணங்கிவிட்டு மீண்டும் அதனை அம்பாளுக்கே கட்டிவிடுகின்றார்கள். இவ்வாறு செய்வதால் பெண்கள் சுமங்கலிகளாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம் கொண்டதால் சிவனிடம் சாபம் பெற்ற பிரம்மா பூலோகத்தில் பல இடங்களில் சிவபூஜை செய்து வழிபட்டார். அவர் இத்தலத்திலும் சிவனை மனதில் நினைத்து வழிபட்டார். சிவன் அவருக்கு ஒரு கிழுவை மரத்தின் அடியில் காட்சி தந்தார். பிரம்மா தனக்கு மன்னிப்பு கேட்டபோது தகுந்த காலத்தில் விமோசனம் கிடைக்கப்பெறும் என்று ஆறுதல் கூறினார். பின் பிரம்மா பிரம்மாவின் வேண்டுதல் படியே அவர் இத்தலத்தில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளினார். பிற்காலத்தில் கண்ணுவ மகரிஷியும் கண்ணுவ கண்ணுவ மகரிஷியும் இந்த தலத்தில் சிவனை வழிபட்டு முக்தி பெற்றார். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, ஐப்பசியில் அன்னாபிஷேகம். இந்த கோவில் திறக்கும் நேரம் வந்து காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலுடைய பிரார்த்தனை என்ன என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். செய்த தவறு செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டுபவர்கள் இங்கு சிவனை வழிபட்டு மன அமைதி பெறலாம். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஶ்ரீ கடைமுடிநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கலாம்.